Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி நாலாம் தேதியை உலக பிரெய்லி தினமாக கொண்டாடுறாங்க. அது எதனாலன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாமா நாம? ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதில் பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் Louis Braille பிறந்தார். பிறக்கும் போதே நல்ல ஆரோக்கியத்தோடு தான் பிறந்தார். அவங்க அப்பா தோல் பொருள் தயாரிக்கிற வேலை செஞ்சிட்டு இருந்தார். பிரெய்லிக்கு மூணு வயசாகிற போது தோல் பொருள் தயாரிக்கிற அந்த கருவியை எடுத்து விளையாண்டுட்டு இருந்தபோது அவர் கண்ணு தெரியாமல் பட்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ சரியானாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட பார்வை இழந்து ஐந்து வயதில் முழு பார்வையும் இழந்துட்டார் பிரெய்லி. பார்வை இழந்தாலும் நல்ல பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்திருக்கிறாரு. பத்து வயசு வரைக்கும் அவர் படிச்சுட்டு இருந்த அதே ஸ்கூலில் தான் தன்னோட படிப்பை கண்டினியூ பண்ணியிருக்கிறாரு. பத்து வயசில் பாரிஸில் இருக்கிற ராயல் இன்ஸ்டியூட் ஃபார் பிளைண்ட் யூத்துங்கிற பார்வை திறன் சவால் உடைய குழந்தைகளுக்கான சிறப்பு பள்ளியில் சேர்றாரு. அந்த பள்ளியோட நிறுவனர் வேலண்டைன் அவுவி பதினாலு புத்தகங்கள் இந்த குழந்தைகளுக்காக உருவாக்கி இருக்கிறாரு. கொஞ்சம் மேடாக தொட்டு பார்த்து உணர்ந்து படிக்கிற மாதிரி இருந்தது அந்த புக்கு. ஆனால் அது படிக்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டது. அது மட்டும் இல்லாமல் புத்தகத்தோட கனமும் ரொம்ப அதிகம். பிரெய்லி பிரெஞ்சு இராணுவம் பயன்படுத்துகிற நைட் ரைட்டிங் முறைங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. அதாவது இராணுவ வீரர்கள் தங்களுக்கு அனுப்பப்படுற செய்தியை ராத்திரியில் படிக்கிறதுக்கு வசதியாக சார்லஸ் பார்பியருங்கிற பிரெஞ்சு கேப்டன் பன்னெண்டு புள்ளிகளை மேல் நோக்கி மேடு மாதிரி எடுத்து ஒரு எழுத்து முறையை உருவாக்கி இருக்கிறாரு. தங்களுக்கு வர செய்தியை படிக்கிறதுக்கு வெளிச்சம் எதுவும் போட்டால் தாங்கள் இருக்கிற இடம் தெரியுங்கிறதுக்காக இருட்டிலேயே இராணுவ வீரர்கள் இந்த செய்திகளை படித்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் சேர்ந்த ரெண்டே வருஷத்தில் பிரெய்லி அந்த முறையை முழுசாக கற்றுக்கிட்டாரு. ஆனால் இந்த முறை படிக்கிறதுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கிட்டதுனால இதை விட எளிமையான முறையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பிரெய்லி முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஆறு புள்ளிகள் மட்டும் வச்சு அறுபத்தி மூணு விதமான சேர்க்கையில் எழுத்துக்கள் மற்றும் எண்களை உருவாக்கினார் பிரெய்லி. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் அதை உலகுக்கு அறிமுகப்படுத்தினார். அந்த சமயத்திலேயே அவர் படிச்சிட்டு இருந்த பள்ளியிலேயே கணக்கும் வரலாறும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். பாடங்கள் படிக்கிறதுல மட்டும் இல்லாமல் இசையிலையும் மிகுந்த ஆர்வம் இருந்தது பிரெய்லிக்கு. செல்லோ, ஆர்கன் இசைக்கருவிகளை ரொம்ப அழகாக வாசிப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொம்போது வரைக்கும் பல சர்ச்சுகளை இந்த இசைக்கருவிகளை அவர் வாசிச்சிருக்காரு. பிரெய்லி முறை மக்கள்கிட்ட சரியான வரவேற்பை பெறலை. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் சுவாச கோளாறு காரணமாக பிரெய்லி இறந்துட்டார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலில் தான் அவர் படித்த ராயல் இன்ஸ்டியூட் ஃபார் பிளைண்ட் யூத்தில் பிரெய்லி மொழியை அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அது மக்கள்கிட்ட பரவ ஆரம்பிச்சது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டுல தான் உலகெங்கும் பயன்பட ஆரம்பிச்சது. வெறும் புத்தகத்தோட மட்டும் இல்லாமல் பிரெய்லி டைப்ரைட்டிங், பிரெய்லி கீபோர்டுன்னு பார்வை குறைபாடு உடையவர்கள் தங்களோட தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்த வசதியாக ரொம்ப எளிமையாக இருந்தது இந்த எழுத்துக்கள். பிரெய்லியோட சாதனையை போற்றும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர் பிறந்த ஊரில் புதைக்கப்பட்டு இருந்த அவரோட உடலை எடுத்துக்கிட்டு வந்து பாரிஸில் இருக்கிற பாந்தியனில் முழு அரசு மரியாதையோட மறுபடியும் அடக்கம் பண்ணுச்சு பிரெஞ்சு அரசு. பிரான்ஸில் மிகவும் மரியாதைக்கு உரியவர்களை இங்கே தான் அடக்கம் செய்வாங்களாம். பிரெய்லியோட கற்றல் முறையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காகவும் அவரோட பங்களிப்பை கொண்டாடும் விதமாகவும் அவர் பிறந்த ஜனவரி நாலாம் தேதியை உலக பிரெய்லி தினமாக கொண்டாடுறோம். ஐந்து வயதுக்கு அப்புறம் முழு பார்வையும் இழந்த பிரெய்லி பார்வையற்றவர்களுக்கான எழுத்து முறையை கண்டுபிடிச்சு வரலாற்றில் இடம் பிடிச்சிருக்கிறார்னா முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிற நாம இன்னும் என்ன வேணும்னாலும் சாதிக்கலாம். வாங்க, Louis Braille பற்றியும் பிரெய்லி முறையை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் Kadhai Maalai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Kadhai Maalai சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட கருத்துக்களையும் எங்களுக்கு மறக்காமல் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை மாலையிலிருந்து ராஜி.